Hi friends, life of Jeyaseyon channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், எங்கள் வீட்டு சமையலில் இன்றைக்கி ஈரல் கிரேவியும் சிக்கன் குழம்பும் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு, ஈரலுக்கு வந்து நம்ம எப்படி வேக வைக்கணும்னா, அரிசி களைஞ்ச தண்ணி இருந்தால் அது கொஞ்சம் ஊற்றி நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு வேக வைங்க. அந்த கொஞ்சம் ஒரு மாதிரியான ஸ்மெல்லு இருக்காமல் இருக்கும். அந்த தண்ணி எப்பவுமே வடிச்சிட்டு வெறும் ஈரல் மட்டும் எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள், அந்த வாசனை இல்லாமல் இருக்கும். வாங்க ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஈரல் வேக வைக்கலாம். நீங்கள் எந்த மெத்தடில் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. நான் இந்த மெத்தடில் தான் ஈரல் ஃப்ரை பண்ணுறேன். கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவோம், முழுசாக இல்லாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவோம் கடையிலேயே. மஞ்சத்தூளும் அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றி வேக வச்சு அது எடுத்து மறுபடியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்புறம் தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். இது கொஞ்சம் ஒரு ஒரு சைஸ் பெருசாக தான் கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வெந்துட்ட பின்னாடி அதை எடுத்து தனியாக எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள்லாம் எப்படி பண்ணுறீங்க ஈரல்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சமையல் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈரல் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக பிசைஞ்சு வச்சு, இது ஈரலுக்கும் குழம்புக்கு என்னென்னா சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, இது ஒரு மசாலா பவுட்ரு, பட்டை லவங்கம் கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு கசகசா எல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணது. அது தேங்காய் அரைமுடி, 2 தக்காளி, இதெல்லாம் வதக்கி இந்த பேஸ்ட்டு தான் இப்போ இதுக்கு போட்டிருக்கேன். ஈரலுக்கு நல்லாயிருக்கும். ஈரல் வந்து இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா நல்லா சுருண்டு வரும். அதே மாதிரி அயன் கண்டென்ட் அதில் உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும்னு சொல்லுவாங்க. அம்மாலாம் அப்படி தான் இரும்பு கடாயில் பண்ணி கொடுப்பாங்க. அதிலே சாதம் போட்டு பிசைஞ்சு தருவாங்க. செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மெத்தடில் தான் பண்ணுறேன். பிடிச்சிருக்கா ஈரல் கிரேவி? லைக் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சிக்கன் குழம்பும் அது மாதிரி தேங்காய் அரைச்சி விட்டு இந்த எல்லா மசாலா காமிச்சேன்ல, அந்த மசாலா எல்லாம் தான் போட்டு தான் குழம்பும் நான் தாளிப்பேன். குழம்பா தான் கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் வாட்டராக குழம்பு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கோழி குழம்புலாம் அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. Thank you friends. சமையல் முடிஞ்சிருச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Once again thank you.